Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அந்த ஸ்வீட் கார்ன் வச்சு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது ஸ்வீட் கார்ன் வந்து நம்ம சும்மாவே அவிச்சு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். அதே போல் இந்த உப்பு, மிளகாத்தூள், லெமன் வச்சு நல்லா அப்படி அவிச்ச பிறகு தடவிட்டு அப்படி சாப்பிடுவாங்க. அதுவுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இது அந்த மாதிரி தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம். அதாவது நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரே போல் கொடுத்தா போர் அடிக்கும் பார்த்திங்களா, அப்பப்போ டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது மாற்றி கொடுப்போம்ல, அந்த மாதிரி ஒரு இது செஞ்சேன். அதுதான் வீடியோவை எடுத்திருக்கேன். இது வந்து நாட்டு சோளம் இருக்குது பார்த்திங்களா, அது நம்ம அவிச்சு சாப்பிட்டா ரொம்ப ரஃப்பாக இருக்கும். ஆனால் அதுதான் நல்லது. ஆனாலும் அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்குமா, அதனாலேயே மோஸ்ட்லி இந்த ஸ்வீட் கார்ன் தான் அதிகமாக விரும்பி வாங்குறது. வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வந்தாங்க, பிள்ளைங்க அது போல் செஞ்சு கேட்டாங்க, அதனால தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் தோலை வந்து உரிச்சிட்டேன். அதே போல் அதில் முடி இருக்குது பார்த்திங்களா, அதையும் எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம அவிக்கும் போது, அவிச்சு சாப்பிடும்போது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் அதையுமே எடுத்து எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இட்லி சட்டியில் வச்சு அவிச்சிக்கலாம். இது கொஞ்ச நேரத்துலேயே அவிஞ்சிரும், அதிக நேரம் பிடிக்காது. சோளம் அவிஞ்சிட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் ஆற வச்சுட்டு இந்த மாதிரி செய்யும்போது நல்லாயிருக்கும். ஆனால் நமக்கு ஆற வைக்கிறதுக்கு டைம் வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்க கொடுக்க மாட்டாங்க. பிள்ளைங்க ஆசை சாப்பிட்றதுக்காக ரெடியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அதனால் உடனே செய்ய வேண்டியதாக இருந்தது. ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் தான், வேறு எதுவுமே கிடையாது. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த அவிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சோளம், அதில் வந்து நல்லா ஃபுல்லாக தடவிக்கணும். நான் ஃபஸ்ட்டு வந்து இடுக்கி வச்சு தான் தடவி இது பண்ணேன். அது வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் கையிலே தடவ ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப சூடாக தான் இருந்தது. இருந்தாலும் அந்த ஸ்பாட்டில் நம்ம வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வழியாக எல்லாத்துலேயும் தடவி முடிச்சாச்சு. அதாவது நல்லா முகத்தில் மஞ்சள் பூசுகிற மாதிரி இந்த மசாலாவை நல்லா எல்லா இடம் படுற மாதிரி தடவி வச்சுக்கணும். அதிகமாக காரம் தேவைப்படுறவங்க அதிகமாக சேர்த்துக்கலாம். நமக்கு போதும் அப்படிங்கிறனால கம்மியாக தானே சேர்த்துருக்கேன். ஆனால் ஏன்னா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி தடவிக்கிட்டால் போதும். ஒரு வழியாக எல்லாமே தடவிட்டேன். அடுத்த ஸ்டேஜ் பார்த்துக்கலாம். இது வந்து தோசை சட்டி அடுப்பில் வச்சுட்டு பட்டர் சேர்ப்பாங்க. நான் அதுக்கு பதில் நல்லெண்ணெய் தான் சேர்க்கேன். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதுதானே சேர்க்க முடியும். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அதை எல்லா இடத்துலையும் நல்லா அதை தடவி விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்க ஸ்வீட் கார்ன் எடுத்து தோசை சட்டியில் வச்சுக்கலாம். ரெண்டையுமே வந்து நல்லா, அதாவது ரொம்ப பொரிக்கணும், அந்த கருக வைக்கணும் அப்படின்லாம் அளவு அப்படிலாம் கிடையாது. லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணுற மாதிரி அந்த மசாலா ஸ்மெல் வந்து கொஞ்சம் போகிற மாதிரி பண்ணாலே போதும். மாற்றி மாற்றி எல்லா இடத்தையுமே லைட்டாக வேக வைக்கணும். எல்லா இடமும் ஓரளவுக்கு வந்து வர டைமில் நம்ம ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணிவிட்டு ஒரு அரை லெமன் எடுத்து நான் வந்து இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். லெமன் வந்து புளிஞ்சு விட்டுட்டேன். அப்படி புளிஞ்சு விடக்கூடாது. லைட்டாக அதை லெமனை வந்து எல்லா பக்கம் படுற மாதிரி நம்ம தடவி தான் விடணும். அப்போ தான் நார்மலாக புளிக்கும். இது வந்து கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்து ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஸ்மெல் வேறு வந்தது. நல்லாயிருந்து பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்டாங்க. இனி ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.